Welcome to Joyful Channel.
Motivational story. சிரமம் தான் சிகரம். ஒரு மாவட்டத்தில் உள்ள சிறிய கிராமம். அங்கே பிறந்தவன் விக்னேஷ். அவன் சாதாரண விவசாயக் குடும்பத்தைச் சேர்ந்தவன். சிறுவயது முதலே படிப்பில் ஆர்வமாயிருந்தவன். பசுமையான வயல்கள், கூலி வேலைக்குச் சென்று வியர்வை சிந்தும் அப்பாவை பார்த்து வளர்ந்ததால் குடும்பத்தை உயர்த்த வேண்டும் என்ற கனவு அவனுள் விதைந்தது. நான் பெரிய பொறியாளனாகி எங்கள் அம்மா அப்பாவை சந்தோஷமாக வாழ வைக்கணும் என்று அடிக்கடி கூறுவான். ஆனால் அந்தக் கனவுக்கான பாதை எளிதல்ல. பள்ளிக்கு செல்லக்கூட தினமும் ஐந்து கிலோமீட்டர் நடந்தே செல்வான். பாட புத்தகங்களை வாங்க முடியாததால் நண்பர்கள் பயன்படுத்திய பழைய புத்தகங்களையே படித்தான். ஆனாலும் மதிப்பெண்களில் எப்போதும் முதலிடத்திலேயே இருந்தான். பள்ளி இறுதி ஆண்டு பரீட்சையில் மாவட்டத்திலேயே முதலிடம் பெற்றான் விக்னேஷ். அந்தச் செய்தி கிராமம் முழுக்க பரவியது. ஆனால் கல்லூரியில் சேர்வதற்கு பணம் தேவை. அரசு உதவித்தொகை இருந்தாலும் படிப்பின் கூடுதல் செலவுகள் குடும்பத்திற்கு சுமையாக இருந்தது. அப்பா சொன்னார், மகனே, உன் படிப்புக்கு நாங்கள் கடன் வாங்கிக் கொடுக்கத் தயார். ஆனா உனக்கு வேண்டிய அளவுக்கு உதவ முடியுமா தெரியல. அம்மா கண்ணீர் துடைத்துக் கொண்டு சொன்னாள், வீட்டு நிலத்தை விற்றுவிடலாம். உன் எதிர்காலமே எங்கள் செல்வம். ஆனால் விக்னேஷ் உறுதியுடன் கூறினான், இல்லை அம்மா, நிலம் விற்றால் உங்க வாழ்க்கை என்ன ஆகும்? நான் வேலை பார்த்தாலும் படிப்பேன். சிரமம் எவ்வளவு வந்தாலும் தாங்குவேன். அந்த நாளிலிருந்து அவனுடைய வாழ்க்கையில் உண்மையான சோதனை தொடங்கியது. சென்னையில் உள்ள பிரபல பொறியியல் கல்லூரியில் இடம் பெற்றான். மாணவர்கள் வாகனத்தில் வர அவன் பஸ்ஸில் நெரிசலில் பயணித்தான். அவர்களுக்கு கேண்டீனில் காபி, ஜூஸ் வாங்கினார்கள். ஆனால் விக்னேஷ்க்கு வெறும் உப்புமா, எலுமிச்சை சாதம்தான் வாங்க முடிந்தது. ஆனால் ஒருநாள் கூட தன் நிலையைப் பற்றி விக்னேஷ் குறை கூறவில்லை. வகுப்பில் முதலிடம் பிடிக்க தினமும் இரவு பன்னிரண்டு மணி வரை படித்தான். பகலில் கல்லூரி நூலகத்தில் இருந்தான். விடுமுறைகளில் ஹோட்டலில் வேலை பார்த்தான். வேலை முடிந்து வீடு திரும்பும் பொழுது வியர்வை நனைந்த உடலைக் கொண்டு படுக்கையில் விழுந்தாலும் கனவுகள் அவனை மீண்டும் எழுப்பின. இன்னும் கொஞ்சம்தான், இந்த சிரமத்தைத் தாங்கினால் நாளை நல்ல நாள் வரும் என்று மனதைத்தானே ஊக்கப்படுத்திக் கொண்டான். ஒரு கட்டத்தில் சிரமங்கள் அவனைச் சோர்வடையச் செய்தன. ஒரு தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் வரவில்லை. நண்பர்கள், நீ எப்போதுமே வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறே, எப்படி கான்சன்ட்ரேஷன் வரும் என்று கேலி செய்தனர். வீட்டுக்கு தொலைபேசியில் அழைத்து, அம்மா, என்னால் படிக்க முடியாத மாதிரி இருக்கு, விடலாமா என்றான். அப்பா உறுதியுடன் பதிலளித்தார், மகனே, நாங்கள் வயலில் உழைக்கும்போது மண் கூட நம்மை சோதிக்கும். ஆனாலும் வியர்வையை விட்டால் பயிர் வராது. நீயும் அந்த மாதிரிதான்.
சிரமம் தான் சிகரம். அதை தாண்டினால்தான் உனக்கு வெற்றி கை கொடுக்கும். அந்த வார்த்தைகள் அவன் மனதில் தீபமாக எரிந்தன. மீண்டும் உற்சாகத்துடன் படிப்பைத் தொடர்ந்தான். காலம் விரைந்து ஓடியது. நான்கு ஆண்டுகள் கடந்து இறுதித் தேர்வு முடிந்தது. கல்லூரி முழுவதும் நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு தரும் கேம்பஸ் இன்டர்வியூ நடந்தது. அதற்கு மாணவர்கள் தயாரானார்கள். பணக்கார மாணவர்கள் ஆங்கிலத்தில் பியூஎன்ஜி பேசினர். விக்னேஷ் மட்டும் சாதாரண சட்டை, பழைய காலணியுடன் நேர்காணல் அறைக்கு சென்றான். நேர்காணல் அதிகாரி கேட்டார், உன் வாழ்க்கை பற்றி சொல்லு. விக்னேஷ் தன்னம்பிக்கையுடன் சொன்னான், நான் கிராமத்து விவசாயக் குடும்பத்தில் பிறந்தவன். படிப்பைத் தொடர ஹோட்டலில் வேலை பார்த்தேன். சிரமங்கள் இருந்தாலும் எப்போதும் நம்பிக்கை இழக்கவில்லை. அதனால்தான் இங்கு நிற்கிறேன். அந்த நேர்மையான பதில் அனைவரையும் கவர்ந்தது. அவனை முன்னணி மென்பொருள் நிறுவனத்தில் பணியில் அமர்த்தினர். சென்னையில் சிறந்த சம்பளத்துடன் வேலை கிடைத்ததும் முதலில் செய்தது என்ன தெரியுமா? தந்தை எடுத்த கடனை திருப்பிச் செலுத்தினான். அடுத்ததாக தாய் விரும்பிய புதிய வீடு வாங்கிக் கொடுத்தான். கிராமத்தில் அனைவரும் விக்னேஷ் எங்கள் ஊரின் பெருமை என்று பெருமையாக கூறினர். ஆனால் அவன் கர்வமாக நடந்து கொள்ள மாட்டான். ஒரு பள்ளியில் சிறப்பு விருந்தினராக அழைத்தபோது மாணவர்களிடம் கூறினான், கனவு காணுங்கள். அந்த கனவுகளை நனவாக்க சிரமங்களைப் பற்றி பயப்படாதீர்கள். சிரமம்தான் உங்களை உயர்த்தும் சிகரம். நானே அதற்குச் சாட்சி. விக்னேஷ் தன் வாழ்க்கையின் உயரத்தை அடைந்த பிறகு மற்றவர்களுக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. கிராமத்தில் ஏழை மாணவர்களுக்கு உதவித்தொகை செய்து கொடுத்தான். கல்விக்காக நூலகம் கட்டினான். அப்பா பெருமையுடன் சொன்னார், மகனே, நாங்கள் வயலில் விதைத்த விதைகள் பயிராகியது. நீ விதைத்த கனவு பலருக்கும் விளக்காகிறது. விக்னேஷ் சிரித்துக்கொண்டே பதிலளித்தான், எல்லாம் உங்க கஷ்டப்பாடே அப்பா. நீங்கள் சிரமம் தாங்கி வாழ்ந்ததால்தான் நான் சிகரத்தை அடைந்தேன். வாழ்க்கையில் சோதனைகள் தவிர்க்க முடியாதவை. சிலர் அந்த சிரமத்தில் சோர்ந்து போகிறார்கள். ஆனால் தைரியமாக எதிர்கொள்ளும் மனிதன் மட்டுமே வெற்றியை அடைகிறான். சிரமம் தான் சிகரம் என்பது ஒரு பழமொழி மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் உண்மை. விக்னேஷின் கதை அதற்குச் சான்று.